உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் வெங்கடசாமி ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம நேத்து நான் ஃபுட் பிளாக் பண்ணலாம்னு இந்த லைன்ல வந்துட்டு இருக்கையில தான் எனக்கு இந்த போஸ்டர் பார்த்தேன். இந்த போஸ்டர் பார்த்தோன்னா உங்களுக்கு போன் அடிச்சு கேட்டதுக்கு நாங்க நீ புதுசா கடை ஓபன் பண்றோம், சண்டேல தான் நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே ஓபன் பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க. சரி இன்னைக்கே எடுத்துடலாம்னு சொல்லி இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சீப் அண்ட் பெஸ்டா மேட்டுப்பாளையத்துல ஏதோ கடை எடுத்து போடுங்க ப்ரோன்னு கேட்டிருந்தாரு. அதுக்காகவும் இந்த பதிவு. ஆல்ரெடி நம்ம காரமடையில ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட்டா காரமடையில எடுத்திருக்கோம். எல்லாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன ரேட்ல சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பா உங்களுக்கு ரிவ்யூ சொல்றேன். உள்ள போலாம் வாங்க. என்னென்ன ரேட் வைஸ் என்னென்ன ஐட்டம் வைஸ்லாம் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம். இது லக்ஷிதா குரு மெஸ். இது வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 6 வெங்கடசாமி ஸ்ட்ரீட், பங்களா மேட்ல இருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா எங்க கடை ஏற்கனவே வந்து பத்ரகாளியம்மன் கோயில் ரோட்ல நாங்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இது எங்களோட செகண்ட் பிரான்ச். மார்னிங் டிஃபன் பாத்தீங்கன்னா இட்லி, தோசை, ஆனியன் ரோஸ்ட், பூரி, சப்பாத்தி, பொங்கல் பண்ணிட்டு இருக்கோங்க. இட்லி வந்து ஒன்று 5 ரூபாய், தோசை 15 ரூபாய், ஆனியன் ரோஸ்ட் 35 ருபீஸ், பூரி ஒரு செட்டு பாத்தீங்கன்னா 30 ரூபாய், சப்பாத்தி செட்டு 20 ரூபாய், பொங்கல் வந்து 40 ரூபாய்.
2 வருஷமா சாப்பிட்டுருக்கேன். இவங்களோட பிரான்ச் வந்து பத்ரகாளி கோயில் கிட்ட இருக்கு, லக்ஷிதா குரு மெஸ்ன்னு. அங்கே வந்து மத்தியான டைம்ல லஞ்ச் மட்டும், லஞ்சு சிக்கன் பிரியாணி இருக்கும், சிக்கன் கிரேவி இருக்கும், மீன் வறுவல் இருக்கும், மீன் குழம்பு இருக்கும், மீல்ஸ் ஐட்டம், சாப்பாடு ஐட்டம் எல்லாமே இருக்கும். சாப்பாடு ஐட்டம் எல்லாமே நல்லா இருக்கும். சாப்பாடு சைவ காரக்குழம்பு இருக்கும், சாம்பார், ரசம், மோர், பொரியல், அப்பளம், கூட்டு எல்லாமே இருக்கும். அது சூப்பராக இருக்கும். அங்கேருந்து நாங்கள் ரெகுலர் கஸ்டமர் இந்த கடைக்கு. இங்கே இன்னைக்கு இந்த பிரான்ச் ஓப்பன்னு சொன்னாங்க, அதனால இங்கே வந்தோம். எல்லாமே சூப்பராக இருக்குது. சட்னி சாம்பார் எல்லாமே பக்கா, எல்லாமே வேற லெவல்ல. வீட்டு முறை சமையல்னா அது லக்ஷிதா தான். எப்பவுமே வீட்டில் செய்யற மாதிரி இருக்கும். இந்த ஹோட்டல்ல சாப்பிட்ட மாதிரி ஃபீலே இருக்காது. ரேட்டு ஒன்றும் அதிகம் கிடையாது, ரீசனபிள் ரேட் தான். வீட்டு சாப்பாடுக்கு தகுந்த விலை, கரெக்டான ரேட்டு, எல்லாமே தரமான உணவு.
ஏற்கனவே இங்கே சமயபுரத்தில் சாப்பிட்ருக்கேன். பார்த்துட்டு இங்கே வந்தேன். அங்கேருந்து லட்சிதபுரம் போர்டு போட்டுருந்துச்சு, அதனால சாப்பிட்றதுக்காக வந்தேன். ரொம்ப நல்லா இருக்குங்க சட்னி சாம்பார்.
சேலம்ல இருந்து வரோம். ஊட்டி போறதுக்கோசரம் வந்திருந்தோம். கோகனட் நல்லா ரிச்சாவே இருக்கு. ஒரு மைல்டு ஸ்வீட்டோட சாம்பாரும் ஒரு மைல்டு ஸ்வீட்டோட இருக்கு. தோசை நல்லா முருகலா பெருசா இருக்கு. ஸ்வீட்ஸ் வச்சு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க ஷாப் இன்னைக்கு ஓப்பனிங்க்கு. நல்லா இருக்கு. டொமேட்டோட டேங்கியோட ஸ்பைஸும் கலந்து கொஞ்சம் நல்லா இருக்கு.
இவருக்கு ஒரு 10 வருஷமா நல்லா நண்பர் தாங்க. நான் அந்த பிரான்ச்ல ஒரு 2-3 டைம் சாப்பிட்டுருக்கேன்.
அந்த குவாலிட்டியெல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். எந்த தப்பு இல்லை, நல்லா இருக்கு, நீட்டாக இருக்கு.
மேட்டுப்பாளையத்துல பத்ரகாளி கோயில் கிட்ட ஒரு பிரான்ச் இருக்கு, லட்சித குருவுக்கு. அங்க வந்து உங்களுக்கு சிக்கன், மட்டன் பிரியாணி இருக்கு. எல்லா ஐட்டமும் சூப்பரா டேஸ்ட் இருக்கு. அதனால இவங்களோட செகண்ட் பிரான்ச் இப்ப மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல 6 ரோட்ல வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. ஓப்பனுக்காக நான் வந்திருக்கோம். அதே 1 பை கிஃப்ட் 1ன்னு இன்னைக்கு மேட்டுப்பாளையத்துல ஒரு கடை ஓப்பன் ஆயிருக்குது. அங்க போகல. ஆனா இருந்தாலும் அந்த பழைய டேஸ்ட்டுக்காக இந்த நம்ம கடைக்கே வரணும்னு சொல்லி இன்னைக்கு பார்க்கணும், கடைக்காக ஆர்டர் கொடுக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கோம்.
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். நல்லா டேஸ்டா இருக்கு. வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே டேஸ்டா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் இங்க எங்க ஃப்ரெண்டு கடைக்கு வந்திருக்காங்க. சாம்பார், கூட்டு பொரியல் எல்லாமே நல்லா இருக்கு.
ஆல்ரெடி ஒரு பிரான்ச் வேற பக்கம் இருந்திருக்கு, இங்க வந்து புதுசா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த ஸ்வீட் கூட கொடுத்துருக்காங்க. இட்லி, ரோஸ்ட்டு, சப்பாத்தி, பூரி, பொங்கல் இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம இட்லி ட்ரை பண்ணுவோம். இட்லிக்கு கார சட்னி. இட்லி கார சட்னி அல்டிமேட். அந்த சட்னியோட அந்த மரத்தேங்காயின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு அரைச்சி போட்டு சூப்பரான ஒரு யூனிக்கான டேஸ்ட்ல இருக்கு. கார சட்னி எனக்கு ரொம்ப ஃபேவரட்டு, பட் டேஸ்ட்ல கிடைச்சிருக்கு. அடுத்து சப்பாத்தி. சப்பாத்தி கூட நல்லா ஒரு சாஃப்டா இருக்கு. சப்பாத்திக்கு கிழங்கு மசால் கொடுக்குறாங்க. கிழங்கு மசால் பார்த்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூர் ஸ்டைலில் வைக்கிற மாதிரி நல்லா கெட்டி கிழங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டு பீசஸாக இருக்கும். நல்லா அந்த சப்பாத்தி கூட அப்படியே தொட்டு சாப்பிடல அது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கு. சப்பாத்திக்கு சூப்பரான காம்போவாக இருக்கு. தேங்காய் சட்னி ட்ரை பண்ணி பார்ப்போம் சப்பாத்திக்கு. பூரி பார்த்தீங்கன்னா நல்லா புல்லுன்னு வந்திருக்கு. கடையில் நிறைய பேர் இது மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. புல்லுன்னு இருந்தாலே நம்மளுக்கு அது பார்க்கறதுக்கே ஒரு இதாக இருக்கும். சின்ன வயசுல போகையில இந்த மாதிரி புல்லுன்னு இருந்தாலும் அந்த பூரியை வாங்கி சாப்பிடுவோம், சொல்லி வாங்குவோம்.
நெக்ஸ்ட்டு கேசரியும் கூட கொடுத்துருக்காங்க. கடை ஓப்பன் பண்ணியிருக்காட்டிக்கு கேசரி ஜிலேபிலாம் கொடுத்துருக்காங்க. இது ரெகுலர் டேஸ்லாம் கிடையாது, நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு. நெக்ஸ்ட்டு பொங்கல். மெயினாக பொங்கலுக்கு சாம்பாருக்கு ட்ரை பண்ணணும். பொங்கல் சாம்பார் தான் மேட்ச் நல்லா இருக்கும். பொங்கல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கொலகொலப்பாக இருக்குது, அது தெரியும். பெப்பர்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா போட்டிருக்காங்க. குருமிளகு சாம்பார் கூட ஊற வச்சு சாப்பிட்றது சூப்பரான டேஸ்ட். சாம்பார் கூட குழச்சி அடிக்கிற ஒரு டேஸ்ட் யூனிக்காக தான் இருக்குது. டேஸ்ட்டாக எப்படி சாம்பார் சட்னியெல்லாம் கொடுத்தாங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லணும். மெயினாக பார்த்தீங்கன்னா கார சட்னி தேங்காய் சட்னி அல்டிமேட்டுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி இந்த வந்தோடனே இந்த கார சட்னி தேங்காய் சட்னி ட்ரை பண்ணி பாருங்க. சாம்பார் பார்த்தீங்கன்னா தண்ணி குழம்பு உங்களுக்கு அந்த பொங்கலுக்கு அதுக்கு அவ்வளோ மெர்ஜ் ஆகுது. குழப்பி அடிச்சா வேற லெவலில் டேஸ்ட் இருக்குது. நான் வந்து கார சட்னி தேங்காய் சட்னி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அடிச்சு கிளப்புவேன். எல்லா ஐட்டம்ஸுமே சூப்பர். நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணாதான் ஒரு டேஸ்டெல்லாம் தெரியும். இதில் ரேட் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி 5 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, சப்பாத்தி 10 ருபீஸ், பூரி 15 ருபீஸ் 15 ரூபா, பொங்கல் 40 ருபீஸ், ரோஸ்ட்டு 15 ரூபா தான். எல்லாமே வந்து ரீசனபிள் ரேட்டில் இருக்குது. நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தர் கேட்டு மேட்டுப்பாளையத்தில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எங்கே இருக்குன்னு வீடியோ எடுத்து போட சொல்லியிருந்தாங்க. அதோட செகண்ட் பார்ட் ஆல்ரெடி காரமடையில் ஆப்பம் கடலைக்கறி வீடியோ பண்ணியிருந்தோம். நல்ல ஒரு வரவேற்பு இருந்துச்சு. நிறைய பேர் அது அந்த ரிவ்யூஸ் எல்லாம் நல்லா இருந்து நம்ம சாப்பிட்டு பார்த்தோம். நிறைய பேரும் போய் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கடையை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். உண்மையாக சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா வெரைட்டிஸ் ஆகட்டும், சட்னி, சாம்பார், கார சட்னி, இது மூணுமே அடிப்பொலியாக இருக்குது. அது நமக்கு சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் அதோட டேஸ்ட் தெரியும். இன்னும் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், இந்த பக்குவம், அந்த கோயம்புத்தூர் டேஸ்ட் எல்லாமே அதில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. எல்லாம் ரீசனபிள் ரேட், பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் தான் இருக்குது. ஒன்ஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீட்லேயே இல்லை பெஞ்செல்லாம் போட்டு ஒரு உட்கார கம்ஃபர்ட் ஜோனில் கொடுத்துருக்காங்க. அந்தந்த ரூம் அறை தனித்தனியாக இருக்காங்க. உட்காந்து அங்கே வந்து 2-3 டேபிள் இருக்குது. அதுக்கு அந்த பக்கம் நம்ம உட்கார்ந்து சாப்பிட்ற இடம் எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கொடுக்குது. நல்லா ஒரு வீட்டில் எப்படி நம்ம வச்சு சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் சட்னி சாம்பார் நம்ம டேபிளில் வச்சுறாங்க. வீட்டில் சாப்பிட்ற முறை தான். டாட்டா பை பை என்றென்றும் உங்கள் YUVI.